மெடிக்கல் ஆன்லைன் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, எல்லாருமே முகத்துக்கு கொடுக்கிற ஒரு அக்கறைய பாதத்துக்கு கொடுக்கறது இல்லைன்னு தாங்க சொல்லணும். அதனால இந்த வீடியோல நம்ம பாத பராமரிப்பை பத்தி பார்க்க போறோம். எப்படியெல்லாம் அந்த பாதத்தை பராமரிக்கலாம், என்ன மாதிரியான பொருட்கள்லாம் யூஸ் பண்ணலாம், இந்த Pumice Stone அப்படின்னு சொல்றாங்களே அதை எப்படி யூஸ் பண்ணணும், இதன் மூலியமா பாத பராமரிப்பை எப்படி நம்ம பாதுகாக்கலாம் அப்படின்றத பத்தி தான் இந்த தொகுப்புல நம்ம பார்க்க போறோம். இந்த மாதிரி மருத்துவம் சார்ந்த குறிப்புகள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மெடிக்கல் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முகத்துக்கும் உடலுக்கும் செய்யற பராமரிப்பை நம்ம பாதத்துக்கு செய்யறது இல்லதாங்க. இது எல்லாருக்குமே 100% பொருந்தவும் செய்யும். கால்கள், குறிப்பா குதிகால நம்ம கண்டுக்கிறதே இல்லை. இந்த பாத பராமரிப்பு இல்லாத போது உண்டாகும் வெடிப்பு சில பேருக்கு ரொம்பவே வலி எல்லாம் கூட கொடுக்குங்க. இது நம்மளோட அழகை கெடுக்கிறது மட்டும் அல்லாம ஆரோக்கியத்தையுமே கெடுத்துரும். இந்த பாத பராமரிப்புல முக்கியமா இந்த பியூமிஸ் அப்படின்ற ஒரு ஸ்டோன் சொல்றாங்கல்ல, இதை வச்சு எப்படி நம்ம பாதத்தை சுத்தப்படுத்துறது, அது மட்டும் இல்லாம இது இறந்த செல்களை வெளியேற்றி பாதத்தோட மேல இருக்க தோலையே அகற்றிடுமா. அதனால இத சரியான முறையில பயன்படுத்தணும் அப்படின்னா பாதத்துல இருக்க வெடிப்பெல்லாமே காணாம போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளோட பாதம் கரடு முரடா கடினமா இருந்தா நம்ம செய்ய வேண்டியது முதல்ல இந்த பியூமிஸ் கல்லை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு அதை ஒரு வெதுவெதுப்பான நீர்ல போட்டு வைக்கணுங்க. முதல்ல இந்த பியூமிஸ் ஸ்டோனை நம்ம நல்லா சுத்தம் செஞ்சு வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாம வெது வெதுப்பான நீர்ல நம்மளோட கால்களை 5ல இருந்து 10 நிமிஷம் வரைக்கும் அது அப்படியே இருக்கணும். அது நம்மளோட கடினமான பாதங்களை மென்மையாக்க செய்யுங்க. அது மட்டும் இல்லாம பாதத்துல இருக்க வறட்சியையுமே போக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த தண்ணியில எண்ணெய் சேர்த்து கால்களை அதுல நனைச்சு எடுத்துடணுங்க. அந்த கால்களை எடுத்து இந்த பியூமிஸ் ஸ்டோனை வச்சு கால்கள்ல நல்லா தேய்ச்சி எடுத்தாலே போதுங்க. அதுக்கப்புறம் நல்ல சுத்தமான டவலால நம்ம கால்களை நல்லா தொடச்சு விட்டுட்டு மாய்ஸ்சரைசர் போட்டோம்னாலே போதும், ரொம்பவே நல்லது. இதை இரவு நேரத்துல பண்ணணும் அப்படின்னா நல்லாவே ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீவராகவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கல்லை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த கல் ரொம்ப உலர்வா இருந்தா நம்மளோட சருமத்துல மேல தேய்க்கும் போது அது சிராய்ப்பை கூட உண்டாக்கலாங்க. அதனால எப்பயுமே உலர்ந்த கல்லை நம்ம நேரடியா நம்ம கால்கள்ல யூஸ் பண்ணவே கூடாது. இந்த பியூமிஸ் கல்லை ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம சருமத்துல தேய்க்கணுங்க. இதுதான் கரெக்டான மெத்தோடும் கூட. அப்பதான் நம்மளோட சருமத்துல எந்த விதமான காயங்களையும் இது உண்டாக்காது. இந்த பாத பராமரிப்பு செய்யறதுக்கு முன்னாடி இதை வெது வெதுப்பான நீர்ல ஊற வச்சு நல்ல சர்க்கிள் ஷேப்ல இதை நம்ம தேய்க்கணுங்க. குதிகால்ல இருக்க வெடிப்புகளை நீக்கவே இதை செய்யறோம் அப்படின்றத நல்லா மனசுல வச்சுக்கணுங்க. அது மட்டும் இல்லாம மென்மையான மிருதுவான பாதத்துக்கு தினமும் அல்லது வாரத்துல 2 முறையாவது செய்யணுங்க. குறிப்பா இந்த பியூமிஸ் கல் பயன்பாடு அப்படின்றது எல்லாருக்கும் அப்படின்னா கூட நம்ம பயன்படுத்துறப்ப நம்மளோட தோல்ல வலியோ இல்ல புண்ணோ இல்ல தடிப்போ இந்த மாதிரியான ஏதாவது காரணங்கள் இருந்தா நம்ம அதை ஸ்டாப் பண்ணிடணுங்க. அதே மாதிரி இந்த கல்லை பயன்படுத்துறப்போ ரொம்ப ப்ரெஷரும் கொடுக்க கூடாது. இந்த கல்லை சூடான நீர்ல ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணவே செய்யணுங்க. நம்ம பாதத்துல வெடிப்பு இருக்கும்போது இதை யூஸ் பண்ணலாங்க. ஆனா காயமோ புண்ணோ இருந்தது அப்படின்னா நம்ம இந்த கல்லை யூஸ் பண்ணவே கூடாது. அதே மாதிரி ஒவ்வொரு பயன்பாட்டுக்கு பிறகும் நம்ம இந்த கல்லை ரொம்பவே சேஃபா கிளீன் பண்ணணும். அதாவது நம்மளோட டெட் செல்கள் எல்லாமே இந்த கல்லுல ஒட்டியிருக்கலாம். அதனால இத வெந்நீர்ல ஊற வச்சு நல்லா உலர விட்டு தான் அடுத்த தடவை பயன்படுத்த செய்யணும். அதே மாதிரி ஒரு வீட்டுல இருக்க எல்லாருமே ஒரே பியூமிஸ் கல்லை யூஸ் பண்ணவே கூடாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான பியூமிஸ் கல் அப்படின்றத வச்சுக்கணும். அந்த ஒருத்தருமே 3 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த கல்லை சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கணுங்க. இதுதான் கரெக்டான மெத்தடும் கூட. இந்த பியூமிஸ் கல் நம்மளோட பாதத்துல இருக்க வெடிப்பை முற்றிலுமா அகற்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாம கடினமான பாதத்தை நல்ல மென்மையா மாத்துறதுக்கான திறன் இந்த பியூமிஸ் கல்ல இருக்குங்க. அதனால சரியான முறையில இதை பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு நிச்சயமா பலன் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க இது மாதிரி எதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு யாரெல்லாம் முக்கியமா உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம மெடிக்கல் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.